அறிவித்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றாத வாக்குறுதி முதலமைச்சர் தான் திரு ரங்கசாமி அவர்கள். ஆகவே இவர் கடந்த காலங்களில் இருந்த காங்கிரஸ் ஆட்சியை பற்றி குறை கூறுவதை திரு ரங்கசாமி அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எந்தவித வளர்ச்சி திட்டமும் நடைபெறவில்லை, ஆனால் நாங்கள் எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றுகிறோம் என்று தாரகம்பட்டம் அடித்துக் கொள்கிறார். ஏற்கனவே முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களுக்கு நான் தெளிவான பதிலை கொடுத்திருக்கிறேன். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் மேம்பாலங்கள் கட்டப்பட்டன, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் சாலைகள் சரி செய்யப்பட்டன, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் புதுச்சேரி மாநிலத்தில் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் கொண்டு வரப்பட்டது, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் பொறியியல் பல்கலைக்கழகம் கொண்டு வரப்பட்டது, பெருந்தலைவர் காமராஜ் மணிமண்டபம் கட்டி முடிக்கப்பட்டது, காரைக்கால் நீதிமன்ற வளாகம் கட்டப்பட்டது, காரைக்கால் நேரு மார்க்கெட் கட்டப்பட்டது, கடற்கரை சாலையில் உள்ள இப்பொழுது ஆளுநர் குடியிருக்கின்ற இடம் ஒரு கலையரங்கமாக ஒரு கான்பரன்ஸ் ஹால் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே கட்டப்பட்டது. இந்த நான்கரை ஆண்டு காலமாக திரு ரங்கசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு எந்த ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறார்? இப்பொழுதுதான் ஒரு மேம்பாலத்துக்கு வேலை நடக்கிறது. ஆனால் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இரண்டு மேம்பாலங்களை கட்டி முடித்து அதை நடைமுறைப்படுத்தினார். அது மட்டுமல்ல, கிரண்பேடி அம்மையார் எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் வளர்ச்சி திட்டங்களை நாங்கள் சிறப்பாக செயல்படுத்தினோம். ஆனால் மத்தியிலே பாஜக ஆட்சி, புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் பாஜக ஆட்சி, கூட்டணி ஆட்சி, இந்த ஆட்சியில திட்டங்கள் எல்லாம் தடைபடுகிறது, அரைகுறையாக நிற்கிறது. மகளிர் உதவித்தொகை முறையாக கொடுக்கப்படவில்லை. இலவச பஸ் திட்டம் மகளிருக்கு கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இவர்கள் குறிப்பிட்டது போல குழந்தைகளுக்கு, பிறந்த குழந்தைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த திட்டமும் பாதியிலே நிற்கிறது. இப்படி அறிவித்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றாத வாக்குறுதி முதலமைச்சர் தான் திரு ரங்கசாமி அவர்கள். ஆகவே இவர் கடந்த காலங்களில் இருந்த காங்கிரஸ் ஆட்சியை பற்றி குறை கூறுவதை திரு ரங்கசாமி அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அவர் அவருடைய ஆட்சியில மத்திய அரசிடமிருந்து கடன் வாங்கியதுதான் மிச்சமே தவிர அவர் குறிப்பிட்டது போல மாநில அந்தஸ்து வாங்கவில்லை, மத்திய நிதி கமிஷனை புதுச்சேரியில் சேர்க்கவில்லை, மாநில மத்திய அரசிலிருந்து பெற முடியவில்லை, சிறப்பு நிதி பெற முடியவில்லை.
ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தையும் முடக்கிவிட்டார்கள். ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் திட்டத்தை அறுநூத்தி ஐம்பது கோடியிலே முடித்து விட்டார்கள். இப்படி அரைகுறையாக திட்டங்களை நடத்தி கொண்டு புதுச்சேரி மாநிலத்தில் நாங்கள் சிறப்பான ஆட்சியை நடத்தி வருகிறோம் என்று திரு ரங்கசாமி அவர்கள் மார்தட்டிக் கொள்வதை இனிமேல் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.